மூன்றாவதாக அல் மஸ்ஜிதுல் அக்ஸா அந்த ஹுத்பாவை ஷேக் ஹாலித் அபு ஜுமா ஹஃபிஸ் தந்தார்கள். எப்பொழுதுமே விமோசனம் வேண்டுமா, வெற்றி வேண்டுமா, பொறுமை தேவை, ஸ்திரத்தன்மை தேவை. பொறுமையிலே விடாப்பிடியாக இருக்க வேண்டும், தைரியமாக இருக்க வேண்டும், மனம் தளரக்கூடாது. அதே போன்று நாங்கள் எப்பொழுதும் புனித ஸ்தலங்களை பேணி பாதுகாக்க வேண்டும், அதுக்கு ஒத்தாசையாக உதவியாக இருக்க வேண்டும் என்ற தலைப்பில் ஹம்து ஸலவாத். தக்வாவுடைய வசியத்துக்கு பின்னால் முஸ்லிம்களே, துனியா என்பது கலங்கள் நிறைந்த, ஒரு அழுக்கு நிறைந்த, சோதனைகள் நிறைந்த, கஷ்டங்கள் நிறைந்த ஒரு தங்குமிடம். அதில் ஒரு மனிதன் சந்தோஷமா, காலையில் சந்தோஷம், மாலையில் கவலை, மாலையில் கவலை, காலையில் சந்தோஷம், காலையில் துக்கம், மாலையில் சந்தோஷம், மாறி மாறி வரும். ஒரு சந்தர்ப்பம் பாதுகாப்பு, இன்னும் சந்தர்ப்பத்தில் அச்சம், அதே போன்ற ஒரு வகையில் துக்கம், சஞ்சலம் எல்லாம் மாறி மாறி வரக்கூடியதான் துனியா. ஒரே நிலைமையில் இருக்க முடியாது. எனவே எப்பொழுதுமே நாங்கள் இந்த வாழ்க்கையுடைய கஷ்டங்கள், சிரமங்கள், சோதனைகளிலே அதிகம் கலங்கி பயம் அச்சம் உள்ளவர்களாக மாறிவிடக்கூடாது. ஒரு முஃமின் எப்பொழுதுமே அல்லாஹ்வின் பக்கம் சாயக்கூடியவர் இருப்பார், அல்லாஹ்வுடைய உதவி நாடக்கூடியவராக இருப்பார், எப்பொழுதும் அல்லாஹ்வை நம்பக்கூடியவர் இருப்பார். மார்க்கம் அவரை வழிகாட்டும். அவர் உண்மையிலே கஷ்டங்களிலே சிரமங்களிலே எப்பொழுதுமே இலகு ஏற்படும், சோதனைகளுக்கு பின்னால் விடிவு ஏற்படும், கஷ்டங்கள் நீங்கும், நெருக்கடிகள் நீங்கும், விசாலம் உண்டாகும், சிரமங்களுக்கு பின்னால் நல்ல சுவீச்சம் ஏற்படும் என்ற நல்ல ஆதரவு உள்ளவராக இருப்பார், ஹோப் உள்ளவராக இருப்பார், எப்பொழுதுமே நற்சகுணமாக சிந்திப்பார். எனவே நீங்கள் பொறுமை செய்து தக்வாவோடு சபரும் தக்வாவும் இருந்தால் உங்களுக்கு அவருடைய சதி, விரோதிகளுடைய சதி, எதிரியுடைய சதி நடக்காது, எந்த தீங்கும் செய்யாது. நிச்சயமா அல்லாஹ் அனைத்தையும் அறிந்தவன், சூழ்ந்தறிந்தவன். ஆல் இம்ரான் 120 வசனத்தை ஓதி. எனவே பொதுவாக கஷ்டங்கள் என்பது, சவால்கள் என்பது நல்ல திரகாத்திரமான மனிதர்களை உருவாக்கும், வீரர்களை உருவாக்கும், வீரர்களை தயாரிக்கும். எப்பொழுதுமே உண்மையான மோமின் அசம்பாவிதங்கள், ஆபத்துகள், சோதனையை கண்டு அவன் ஒதுங்க மாட்டான், மனம் தளர மாட்டான், பலகீனப்பட மாட்டான், பொறுமையாக இருப்பான், சகிப்புத்தன்மை மேற்கொள்வான், திரகாத்திரமாக செயல்படுவான், இன்னும் இன்னும் தைரியம் கூடும், வீரம் கூடும், எப்பொழுதுமே முனைப்போடு செயல்படுவான். எனவே ஒன்று பொறுமை, பொறுமையாளர்களாக இருப்பார்கள். அதே போன்று முன்னுதாரணம் யாரை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடுப்பார்? பொறுமையாளர்களின் தலைவர், தவக்குல்தாரிகளின் தலைவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர்களுக்கும் சஹாபாக்கள் வந்த சோதனை எப்படிப்பட்ட சோதனை பாருங்கள். மக்கள் எல்லாம் வந்து சொன்னார்கள், ஒரு கூட்டம் உங்களுக்கு எதிராக ஒன்று திரள்கிறார்கள், நீங்கள் பயந்து கொள்ளுங்கள், கவனமாக இருங்கள் என்று சொல்லப்படுது. அவர்கள் அஞ்சவில்லை, தளரவில்லை, டென்ஷன் ஆகவில்லை, இன்னும் ஈமான் கூடியது. அவர்கள் சொன்னார், ஹஸ்புன் அல்லாஹ், அல்லாஹ் போதுமானவன், அல்லாஹ் சிறந்த பாதுகாவலன், பொறுப்புதாரி. ஆல இம்ரான் 120 வசனம். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எப்பொழுதுமே சோதிப்பது நல்லது, நல்லவர் யார், தீயவர் யார், தக்வாதாரி யார், நயவஞ்சகர் யார், ஈமான்தாரி யார், பொய்யர் யார், உண்மையாளர் யார், பொய்யர் யார் என்பதை பரிசோதிக்க, பிரித்தறிய. எனவே நாங்கள் சோதிக்கின்றபடி பின்வாங்கக்கூடாது. சோதனை நம்மை சுத்தப்படுத்துவதற்காக, அந்தஸ்தை உயர்த்துவதற்காக. கூடிய சீக்கிரம் எவ்வளவு சோதனைகள் கடுமையாக இருக்குமோ கூடிய சீக்கிரம் விடிவு வரும் என்பதற்கான அடையாளம். நிச்சயமாக ஒரு கூட்டத்தை அல்லாஹ் நேசித்தால் சோதிப்பான், ஹதீஸ். எனவே எவ்வளவு மகத்தான சோதனை வருகிறதோ, பெரும் சோதனை வருகிறதோ, அந்த அளவுக்கு அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான், நேசிக்கிறான் என்பதற்கான அடையாளம். எனவே நமக்கு என்ன தேவை? அழகிய பொறுமை, அல்லாஹ்வுடைய கல்லா கதிரை பொருந்திக் கொள்வது. எப்பொழுதுமே காபிர்கள் ஆடம்பரமாக டாம்பிகமாக நடமாறுவதும் கலஸ் காட்டுவதும், நம்முடைய பாசனம் கலஸ் காட்டுவதும் நமக்கு எந்த கவலையும் ஏற்படுத்தக்கூடாது. எப்பொழுது நாங்கள் அல்லாஹ் பக்கம் இல்லை, அல்லாஹ் தன்னுடைய காரியத்தை மிகைக்கக்கூடியவன். அதிகமான மக்களுக்கு இது விளங்குவதில்லை. யூசுப் வசனம். அதே போன்று நடைபெறுகின்ற கலா கதிர்கள், அல்லாஹ்வுடைய விதிகளை நீங்கள் எப்பொழுதுமே நாங்கள் அதை தடுத்து நிறுத்த முடியாத எதாலும், அது உண்மையில் அல்லாஹ்வுடைய நுணுக்கம், அது இறைவனால் கபட ஒரு முடிவு செய்யப்படும் விடயம். அதை நாங்கள் அந்த போகின்ற போக்கில் போவோம். ஆனால் அது நமக்கு ஹைராக அமைத்துக் கொள்வது நமக்கு ஈமானை பொறுத்து, நம்முடைய திருப்தியை பொறுத்து. சில வேளை கவலை, கஷ்டம், துன்பம் ஏற்படும், ஆனால் அதில் ஹைர் இருக்கும். நீங்கள் சில விடயங்களை வெறுப்பீர்கள், அது இறுதியிலே அல்லாஹ் அதில் உங்களுக்கு அதிகமான நலவுகளை பாருங்கள். வெறுப்பான விடயம், எதிர்மறையான விடயம், நெகட்டிவான விடயம், ஆனால் அதில் ஈட்டிலே அல்லாஹ் அதிகமான பெரும் நலவுகளை அதில் உண்டு பண்ணுவான். நலவுகளை எங்கே எதிர்பார்ப்போம்? லேசான, வசதியான, சுபிச்சமான நிலைமையில் தான் நலவை எதிர்பார்ப்போம். பாசிட்டிவான, நேர்மறையான இடங்களில் தான் நலவை எதிர்பார்ப்போம். ஆனால் அல்லாஹ் சொல்கிறான், நெகட்டிவான சுச்சுவேஷனிலே ரிசல்ட் பாசிட்டிவாக அமையும். என்ன சார்? 110, அதாவது 19வது வசனம். ஏன் முஸ்லீம்களே, உண்மையிலே எப்பொழுதுமே நிராசை வந்துவிடக்கூடாது, நிராசைப்படக்கூடாது. விடிவு ஏற்படும், வெற்றி ஏற்படும், நல்ல ஆதரவு வேண்டும், நற்சகுணம் வேண்டும். எப்பொழுதுமே ரப்பின் பக்கம் நாங்கள் மீள இருக்கிறோம். அல்லாஹ் பெருமை நலவு வரும். இப்படி மூமின் எப்பொழுதுமே அல்லாஹ்வுடைய விடிவை எதிர்பார்த்திருக்கணும். கஷ்டம் நீங்கும் என்ற எண்ணத்தோடு இருக்கணும். கஷ்டத்துக்கு மேல் கஷ்டம் வரும், தரித்திரியம் வரும், முசீபத் வரும் என்று எதிர்பார்க்கக்கூடாது. அல்லாஹ்வுடைய முறை நலவை எதிர்பார்க்கின்ற பொழுது அல்லாஹ் நலவை கொடுப்பான். அல்லாஹ்வை யாரும் இயலாம முடியாது, அல்லாஹ்வுடைய நாட்டங்களை ஏதாலும் பலகீனப்படுத்த முடியாது. எனவே எந்த சக்தியாலும் அதை முறியடிக்க முடியாது, கட்டுப்படுத்த முடியாது. எனவே விடிவு வரும். அந்த விடிவுக்கு யாரும் காரணம் கிடையாது, எல்லை கிடையாது. இதனால் தான் வரும், அதனால் தான் வரும் என்பதல்ல, அல்லாஹ் தருவார். சில பேர் இதால் வரும் என்று எதிர்பார்த்திருக்க மாட்டோம், ஆனால் அதிலிருந்து எங்களுக்கு நலவு வரும், அதிலிருந்து விடிவு வரும், விமோசனம் வரும். எனவே தைரியமாக இருக்கணும், மனம் தளரக்கூடாது, உறுதிப்பாடு இருக்க வேண்டும், பொறுமை இருக்க வேண்டும், மனதைரியம் இருக்க வேண்டும், மனம் குன்றி விடக்கூடாது, மனம் தளர்ந்து விட பின்னோக்கி செல்லக்கூடாது, முனைப்புடன் முன்னோக்கி செல்ல வேண்டும், சவால்களை முறியடிக்க வேண்டும் என்ற தலைப்பிலே எப்பொழுதுமே எந்த போர் சூழலாக இருக்கலாம், எந்த நெருக்கடியாக இருக்கலாம், எந்த கஷ்டம், பொருளாதார நெருக்கடி, சமூக நெருக்கடி, அச்ச சூழல், போர் சூழல், இறுக்கம், எல்லா பக்கத்துல நம்ம இறுகி போயிருக்கிறோமா? உண்மையான ஈமான், பலமான யகீன் எப்பொழுதும் அதை நிவர்த்தி செய்யும், இல்லாமலாக்கும், விடிவை கொண்டு வரும், மாற்றத்தை ஏற்படுத்தும், இல்லத்தை தைரியப்படுத்தும். பாருங்கள், ஃபத்ஹ் மக்கா சில ஏற்பட்டது ஹிஜ்ரி 8 ஃபத்ஹ் மக்கா ஏற்பட்டு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 2.5-3 வருடங்களிலே வஃபாத் ஆகிறார்கள். அதுக்கு பிறகு பாருங்கள், எவ்வளவு அந்த குறுகிய 2, 3, 5 வருடங்களுக்குள்ளே அபூபக்கர் 2 வருடம், மொத்தம் 5 வருடங்கள் அங்கே உமர் ரலியல்லாஹு காலம் ஆரம்பிக்க அபூபக்கருடைய காலத்தில் பெரும் வெற்றிகள், ரோம் பாரசீக வெற்றி. பாருங்கள், அந்த குறுகிய காலத்துக்குள் கிட்டத்தட்ட 13 வருடங்கள் மக்காவிலே, 8 வருடங்கள் இங்கே, 21 வருடங்கள், 21 வருடங்கள் பட்ட கஷ்டம் 3, 4, 5 வருடங்களுக்குள்ளே வெற்றிகள் குவிகின்றன, கஷ்டங்கள் போகின்றன, நீங்குகின்றன. பாருங்கள், நீண்டகால சோதனை குறுகிய காலத்திலே வெற்றி என்பதை அழகா உதாரணம் காட்டி, எப்பொழுதுமே கவலை, துக்கங்கள், கஷ்டங்கள் அல்லாஹ்வுடைய நெருக்கத்தின் மூலம் தான் நீங்கும். அல்லாஹ்வை விட்டு தூரமாகுவதனால் கஷ்டம் நீங்காது, சிரமம் நீங்காது. அல்லாஹ் பக்கம் முன்னோக்க வேண்டும், பச்சாதாபப்பட வேண்டும். குர்ஆன், திலாவத், இபாதத், சதக்காக்கள், நல்ல நம்பிக்கைகள், எப்பொழுதுமே உள்ளத்திலே தைரியம், நல்ல உயர்ந்த இலக்குகள், குறிக்கோள்கள், அது எப்பொழுதுமே நம்முடைய மனதை தைரியப்படுத்தும், நம்முடைய முன்னோட்ட பாதையிலே இட்டுச் செல்லும். எனவே தக்வா தேவை, அல்லாஹ்வை பயந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே கவலைகள் நம்மை அடிமையாக்குவதை விட்டு நாம் பயந்து கொள்ள வேண்டும். துனியாவுடைய கவலை நம்மை ஆட்கொள்ளக்கூடாது. எனவே பெரும் கவலை, ஆகப்பெரிய துக்கம் என்ன, மிக காபிர்கள், முனாஃபிக்குகள், அதே போன்று அநியாயக்காரர்கள் மௌத்தின் பொழுது சந்திப்பது தான் கஷ்டம். அநியாயக்காரன், காஃபிர், முனாஃபிக் இவர்களெல்லாம் வாழும் பொழுது ஆட்டி படைப்பார்கள், துள்ளி குதிப்பார்கள், குதூகலிப்பார்கள். ஆனால் சாகும் பொழுது அவர்களுக்கு ஏற்படும் ஒரு சக்கராத்துடைய கஷ்டம், அது பொல்லாத ஒரு வருத்தம் என்று சொல்லிவிட்டு, யார் காஃபிராக இருப்பாரோ கொஞ்ச காலம் சுகண்டியாக ஜொலியாக வாழ விடுவோம், நான் வாழ விடுவேன், பின்பு நரக வேதனையின் பக்கம் அவனை வலுக்கட்டாயமாக இழுத்துச் செல்வேன், அது சென்றடையும் இடங்களில் மிக படுமோசமான இடம். பக்கரா 126 ஓதி இறுதியாக இது அல்லாஹ்வுடைய வழிகாட்டல், குர்ஆனுடைய வழிகாட்டல், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டல், என்னுடைய வழிகாட்டல்களை யார் பின்பற்றுவாரோ அவர்களுக்கு அச்சமோ துக்கமோ சஞ்சலமோ கிடையாது என்று பக்கரா 38 வசனத்தை ஓதி மனதைரியப்படுத்துகின்ற, மனதை உறுதிப்படுத்துகின்ற பல உதாரணங்களை குர்ஆன் ஆயத்துகளை கொண்ட முதலாவது ஹுத்பாவை முடித்து இரண்டாவது ஹுத்பாவை ஹம்து ஸலவாத் தக்வா வசதிக்கு பின்னால் எப்பொழுதுமே இந்த புனித பூமி, இந்த பைத்துல் மக்திஸ் இருக்கிறது, அது நம்முடைய மலர்ச்செண்டு போன்று வாசனை, ஒரு மலர்ச்செண்டு போன்றது, அது மிக அரிதாக கிடைக்கின்ற ஒரு முத்து போன்றது, அது பெருமதியான ஒரு முத்து, ஒரு மரகத மாணிக்கம் போன்றது. அந்த புனித பூமிகளிலே அக்ஸா இருக்கிறதே அது அலங்காரம். எனவே மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு உள்ளத்தால், தான் வெறும் உடம்பால் அல்ல, உள்ளத்தால், ஆண் உடம்பால் அல்ல, ஆன்மாவால் நுழைவாரோ, அவருடைய நறுமணங்களை கொண்டல்ல, தன்னுடைய ரூஹால் நுழைவாரோ, அல்லாஹ்வோடு இணைந்து தொடர்பாகி அல்லாஹ்வோடு நெருங்கி இபாதத் செய்யும் பொழுது இன்பம் அடைவார். எப்பொழுதுமே அல்லாஹ் நெருக்கம் அடைவதற்கு ஆறுதலாக இருக்கும். மஸ்ஜிதுல் அக்ஸா இருக்கிறது பரக்கத், பரக்கத்தான மஸ்ஜிதுல் அக்ஸா, அதுவுமே நம்முடைய கூடப்பிறந்த உடன்பிறப்பு, ஆன்மீக உடன்பிறப்பு போன்று எப்பொழுதுமே அதை நாங்கள் பாதுகாக்க வேண்டும், பாடுபட வேண்டும், அர்ப்பணிக்க வேண்டும், அதை நாங்கள் உயிர்ப்பிக்க வேண்டும். எப்பொழுதுமே நாங்கள் அதை விட்டுக் கொடுக்க கூடாது, அதுக்கு எந்த சேதம் வருவதற்கு நாங்கள் இடமளிக்க கூடாது. எனவே பொதுவாக உறுதியான இரண்டு மஸ்ஜித் மத்தியில் அழகான சகோதரத்துவம் இணைப்பு இருக்கிறது. பாருங்கள், மஸ்ஜிதுல் ஹராம், மஸ்ஜிதுல் அக்ஸா. மஸ்ஜிதுல் ஹராமிலிருந்து இங்கே மஸ்ஜிதுல் அக்ஸா நபி அவர்கள் முதலாவது கிபிலா இது, இரண்டாவது கிபிலா அது, அதே மஸ்ஜிதுல் ஹராமிலிருந்து இங்கே மஸ்ஜிதுல் அக்ஸா நபி அவர்கள் வந்தது. அங்கே நபிமார்கள் ரசூல்மார்களுடைய உள்ளங்கள் எல்லாம் அங்கே எல்லோரும் ஒன்றாக சந்தித்தது. எப்படி உள்ள நபிமார்கள் ரசூல்மார்களுடைய உறவு இருக்கிறதோ, ஹரம் ஷரீஃபுகளுக்கு இடையிலே உறவு இருக்கிறது. அதை நாங்கள் பேணி பாதுகாக்க வேண்டும். மக்காவுக்கு நாங்கள் எப்படி மதிப்பு கொடுக்கிறோமோ அதே போன்று ஹரம் ஷரீஃப் என்று மஸ்ஜிதுல் அக்ஸாவை மதிப்பு கொடுக்க வேண்டும். அதுக்காக நாங்கள் பாடுபட வேண்டும். முஸ்லிம்களுடைய கடமை, உலக முஸ்லிம்களுடைய கடமை. இதை நாங்கள் மஸ்ஜிதுல் அக்ஸாவுடைய சிறப்பை நாங்கள் பெருமையாக பேசுவது, மேன்மைப்படுத்துவது, வெளிப்படுத்துவது, நாளாந்த வாழ்க்கையிலே மஸ்ஜிதுல் அக்ஸாவை ஒரு அங்கமாக நாங்கள் வைத்துக் கொள்வது. ஏன் நம்முடைய உள்ளத்திலே வாழ வேண்டும், உயிர் வாழ வேண்டும், நம்முடைய எழுத்துக்களில் அது எழுதப்பட வேண்டும், நம்முடைய வரலாறுகளை வாசிக்கப்பட வேண்டும், நம்முடைய ஊடகங்களிலே மஸ்ஜிதுல் அக்ஸாவை பற்றி வெளிப்படுத்த வேண்டும், பிரசுரிக்க வேண்டும், நாங்கள் அதை செய்தியாக சொல்ல வேண்டும், அவருடைய உரிமைகளை பேச வேண்டும். எனவே எல்லா வகையிலும் அதை போதிக்கின்ற பாடங்களை நாங்கள் மக்கள் மயப்படுத்த வேண்டும். மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்காக எழுத்தின் மூலம், மீடியாக்கள் மூலம், பேச்சின் மூலம், சிந்தனை மூலம் நாம் பங்களிப்பு செய்ய வேண்டும். உலக முஸ்லிம்களுக்கும் இதை நான் ஒரு வேண்டுகோளாக முன்வைக்கிறேன் என்று சொல்லிவிட்டு, நாங்கள் அதிலே தரக்குறைவு செய்யக்கூடாது. மஸ்ஜிதுல் அக்ஸாவிலே குறைபாடு செய்வது உண்மையிலே அது ஈமானிய குறைபாடு, அல்லாஹ்வுக்கு மார்க்கத்துக்கு செய்கின்ற குறைபாடு, ஷரீஅத்துக்கு செய்கின்ற குறைபாடு. எப்பொழுதுமே நேற்றோ இன்றோ நாளையோ எப்பொழுதும் மஸ்ஜிதுல் அக்ஸாவை பாதுகாக்க பாடுபடுகின்ற போராளிகள், நேரம் கொடுக்கின்றவர்கள் எப்பொழுதுமே பாராட்டக்கூடியவர்கள். அவர்கள் இந்த பூமியை விட்டுக் கொடுக்காமல் பாதுகாப்புக்காக வேண்டி அந்த சவாலை முறியடிக்க பாடுபடுகின்ற போராளிகள். எனவே அது அக்ஸா என்பது எங்களுக்கு சொந்தமானது, மஸ்ஜிதுல் அக்ஸா என்பது எங்களுடைய மஸ்ஜித், வேறு எவனுக்கும் அங்கு உரிமை கிடையாது என்று சொல்லி முஸ்லிம் அல்லாத யாருக்கும் அங்கு உரிமையோ எந்த விதமான பங்கோ கிடையாது என்பதை ஆணித்தரமாக அந்த யகூதிகள் ஜியோனிஸ்டுகளுக்கு முன்னாலேயே ஆயுதங்களை சுமந்தவனை சுத்தி கொண்டிருக்கின்ற அந்த ஜியோனிஸ்ட் அநியாயக்காரர்களுக்கு முன்னாலேயே அந்த ஹத்தீப் தைரியமாக உயிரை பணயம் வைத்து மஸ்ஜித் அக்ஸா எங்களுடையது, இந்த மஸ்ஜித் எங்களுடையது, உங்களுக்கு அந்த உரிமையும் இல்லை அவருடைய முகத்திலே சொல்கின்ற அழகான வீர ஹுத்பா. எனவே இறுதி கட்டம், அதிலே நாங்கள் யாருக்கும் விட்டுக் கொடுக்க மாட்டோம், எந்த ஏனைய இணை வைப்பு குஃப்ர் ஷிர்க்குடைய இபாதத்துக்கு இடமளிக்க மாட்டோம். நாங்கள் எப்பொழுதும் அதற்காக பாடுபடுவோம். நாங்கள் எங்களுடைய உயிர் இருக்கும் வரை நாங்கள் அதுக்காக வேண்டி பாடுபடுவோம். அதனுடைய கரிசனையிலே நாங்கள் கண்ணும் கருத்துமாக இருப்போம் என்று சொல்லிவிட்டு இறுதி கட்டத்திலே எப்பொழுதுமே இதில் எந்த அமைப்பிலாவது நாங்கள் பங்கு கொள்ள வேண்டும். அது நம்மால் எந்த அமைப்பில் அந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்காக வேண்டி பங்கு கொள்ள முடியுமோ, அந்த பணியிலே பங்கெடுக்க முடியுமோ நாங்கள் பங்கெடுக்க வேண்டும். எனவே எப்பொழுதும் நாங்கள் இதிலே நாங்கள் யாரை கூட்டாக இடமளிக்க மாட்டோம். அப்படி எங்களுக்கும் பங்கு இருக்கிறதுன்னு நம்ம அல்லாதவர்கள், இந்த யூதர்கள், இந்த ஜியோனிஸ்டுகள் வந்தாலும் அது சும்மா பகல் கனவு போன்று, அவர்கள் காணுகின்ற பகல் கனவு, அதுக்கு ஒரு யதார்த்தம் இல்லை என்று மீண்டும் நீங்கள் நினைத்து கொண்டிருக்கின்ற உரிமை உங்களுக்கான உரிமையும் இருக்கிறது, உங்களுடையது என்று நீங்கள் இதை நீங்கள் பறித்து அராஜகப்படுத்துவது, உங்களுடைய அதிகாரத்துக்குள் இதை வைத்துக் கொள்ள முயற்சிப்பது அது ஒருபோது நடக்காது, அது பகல் கனவு போன்றது என்று அவர்களுக்கு மிக ஒரு நையாண்டி போக்கிலே அந்த கருத்தை முன்வைத்து இறுதியான துவாவோடு ஹாலித் அபு ஜும்ஆ ஹஃபிதவுல்லா அவர்கள் தன்னுடைய விமோசனம், வெற்றி, ஈடேற்றம் வேண்டுமா, பொறுமையும் திடகாத்திரமும் மன தைரியமும் தவக்குலும் யக்கீனும் அல்லாஹ்வுடைய நெருக்கமும் தொடர்பும் வேண்டும், ஈமான் சபர் தக்வாவின் மூலம் தான் வெற்றி கிடைக்கும் என்ற அழகான தைரியமான ஹுத்பாவிலிருந்து விடைபெறுகிறார்கள். எனவே மூன்று ஹுத்பாக்கள் மூலமும் பயன்பெறுவோம். மக்கா முக்கரமான ஹுத்பா, அழகிய உபதேசம் எப்படி செய்ய வேண்டும், ஒழுக்கங்கள் என்ன, முறைகள் என்ன, எப்படி அமைந்தது என்பது அந்த ஹுத்பாவிலே விரிவாக பேசப்பட்டது. சுருக்கமான ஹுத்பா அழகாக விவரிக்கப்பட்டது. இரண்டாவது ஹுத்பா, எப்பொழுதுமே உத்தியோகம் தொழில் என்பது வெறும் ஒரு சம்பாதிக்கின்ற ஒரு நேரத்தை செலவழிக்கின்ற டைம் பாஸ் அல்ல, அது ஒரு வணக்கம். அதை வணக்கமாக மாற்ற வேண்டும், எண்ணங்களை சரிப்படுத்த வேண்டும், செவ்வனை பொறுப்பு நிறைவேற்ற வேண்டும், நேர்த்தியாக நிறைவேற்ற வேண்டும், அமானிதம் என்று புரிய வேண்டும். அமானிதம் ஒரு பொறுப்பு கியாமத் நாளை கேட்கப்படும் என்ற எண்ணத்தோடு செய்கின்ற பொழுது அது இபாதத்தாக மாறும், நற்கிரியாக மாறும் என்ற அழகான வழிகாட்டலை அந்த ஹுத்பாவில் நாள் படித்தோம். மூன்றாவதாக பொறுமை, வெற்றி, ஈடேற்றம் எதன் மூலம்? பொறுமை, தைரியம், ஈமானிய தைரியம் வலிமையின் மூலம் தான் கிடைக்கும் என்ற அந்த ஹுத்பாவை நாங்கள் செய்யப்படுத்தோம். மூன்று ஹுத்பாக்கள் நாமும் பயனடைவோம், பிறருக்கும் நாங்கள் பயனடைய மக்கள் மயப்படுத்துவோம், நிகழ்ச்சியை அறிமுகப்படுத்துவோம். உலகளாவிய தமிழ் பேசும் மக்களுக்கு முன்னால் இந்த நிகழ்ச்சியை நாங்கள் பரப்பி நலவுக்கு திறவுகோலாக மாறுவோம் என்ற வேண்டுகோளோடு மீண்டும் ஒரு மனாபிருல் இஸ்லாம் நிகழ்ச்சி உங்களை சந்திக்கும் வரை நிகழ்ச்சி தயாரிப்பில் மீண்டும் ரிஸ்வானுக்கு நன்றி செலுத்தியவனாக, நேயர்களாய் உங்களுக்கும் அல்லாஹ் ரஹ்மத்தும் பரக்கத்தும் செய்வானாக.
சில தினங்களில் சந்திக்க இருக்கின்ற ரமதான் மாதத்தை உரிய முறையில் அல்லாஹ் எதிர்பார்க்கின்றபடி ரஹ்மத், மக்ஃபிரத், இத்கும் என்ற நரக விடுதலை அனைத்தையும் பெற்று, லைலத்துல் கத்ருடைய பாக்கியத்தையும் பெற்று, அழகான ஈதுல் ஃபித்ர் பெருநாளை ஒற்றுமையாக கொண்டாடி அந்த பெருநாள் சந்தோஷத்தை மௌத்து வரைக்கும் ஒற்றுமையை பாதுகாத்து சொர்க்கத்திலும் நாம் அனைவரும் ஒன்றாக இருக்க அல்லாஹ் தௌஃபீக் செய்வான் என்ற துஆவோடு விடைபெறுகிறேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.